தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நான் எழுந்தது நாலே முக்காங்க. இந்த காயெல்லாம் நறுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ அஞ்சே கால் சமையல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி குழம்பும் பொரியலும் தான். அதுக்கு பார்த்திங்கன்னா kadugu ஓம kulambu, அதுக்கப்புறம் சிறுகீரை பொரியல், காலையில் வந்து தோசையும் கார சட்னியும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த குழம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க, உடம்பு வலின்னு இருக்கவங்க அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிட்லாம். kadugu மூணு ஸ்பூனு, omam மூணு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூனு, வெங்காயம் கொஞ்சம் பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் புளி தண்ணி. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் இதைய எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இதை நம்ம அரைக்கிற சாமான்லாம் வறுக்க வேண்டாம். உடம்பு வலி, முதுகு வலி எல்லாமே இதில் நிவர்த்தி ஆகுங்க. உடம்பும் நல்லா லேசானது போல் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பொடியாக வச்சுருந்து கூட டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். இப்போது இதோடு பார்த்திங்கன்னா தக்காளி, அப்புறம் ஒரு ரெண்டு பூண்டு. இது மறுபடியும் நம்ம தாளிக்கிறதுக்கு வேணும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் காயில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் kadugu, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதோட மணம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு பக்கம் போதும். நல்லா வதங்கி வரட்டும் பார்க்கலாம். இதுக்கு தனியாக நம்ம வந்து காரப்பொடி போடுறதில்ல, நம்ம இந்த மிளகா போடுறோம் இல்லைங்களா, அதே போதும். எல்லாமே சேர்ந்து வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
நல்லா அந்த விழுது எண்ணெய் கக்கி வரட்டுங்க. மறுபடியும் நம்ம கொதிக்க தான் விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி தண்ணி சேர்க்குறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு. குழம்பு நல்லா கொதித்து ரெடியாகட்டும், நம்ம பார்க்கலாம். அது வதங்கட்டுங்க. இந்த பக்கம் பாசிப்பருப்பு கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை நம்ம வந்து ஒன்று ரெண்டாக கீரைக்கு சிறுகீரை பொரியலுக்கு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட தேங்காயும் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வெள்ளி செவ்வாய் சாம்பார் வைப்போம். பௌர்ணமிக்கு வந்து ஹெவியாக இருந்தது, அதனால் எல்லோரும் உடம்பு கை கால் வலி அப்படின்னு கொஞ்சம் அஜீரணம் அப்படின்னு சொன்னதால் இன்றைக்கி வந்து கீரை தான் கடையிற மாதிரி இருந்தது. இல்லை சாம்பார் வச்சுருப்பேன். ஆனால் சரி, அதனால தான் உங்களுக்கு kadugu omam kulambu வைக்கிறேன். அது சாப்பிடும்போது உடல் நல்லா சீராயிடும் பழைய மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு ஈஸியாக ரெடி ஆகிடுது. ரொம்ப சிம்பிளான வேலை, ஆனால் ஆரோக்கியமான குழம்பு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை பொரியலுக்கு காய வச்சுருக்கேன். kadugu, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இப்போ இதோட சிறுகீரையும் சேர்த்துக்கலாம்.
தண்ணி எதுவும் விட வேணாம். நம்ம அலம்பின தண்ணி அதுக்கு சரியாக வருங்க. நல்லா இதுலேயே வெந்து வரட்டும், பார்க்கலாம். உப்பு இப்போ சேர்க்கக்கூடாது, நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். கீரை வெந்த பிறகு சேர்த்துக்கலாம். நம்ம போட்டதை விட கீரை வந்து கம்மியாகும். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இந்த மாதிரி பொரியல் என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க, ஆந்திரா ஃப்ரெண்டு. பாசிப்பருப்பை நம்ம வேக வச்சு அதில் நம்ம கீரையை இது பண்ணுறதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த அதுலேருந்து அந்த மாதிரி தாங்க பண்ணுறேன். சில நேரம் ரொம்ப வேலை அதிகமாக இருந்தால் அப்படியே பாசிப்பருப்பு வேக வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அவங்க வந்து இந்த ஆடி மாதம் கூழ் வைக்கும்போது இந்த மாதிரி முருங்கைக்கீரையில் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு கேட்டதுக்கு இந்த ரெசிபி சொன்னாங்க. நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுகீரை பொரியல் அடியில் பிடிக்க தான் செய்யும், ஆனால் பாசிப்பருப்புலேயே கொஞ்ச நேரம் வதக்கி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஓம குழம்பும் கீரை சிறுகீரை பொரியலும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.